ஓம் சக்தி தாயே துணை. என் அன்பு குழந்தையே, இந்த varahiயை தொட்டு உள்ளே வந்து விட்டாய் அல்லவா? என் குழந்தையே, உன்னுடைய வாழ்க்கையில் இருக்கின்ற ஒரு போலியான உறவினை உனக்கு அடையாளம் காண்பித்து கொடுக்க இந்த varahi இன்று உன்னை தேடி வந்துள்ளேன். இந்த உறவானது நீண்ட காலமாக உன்னோடு இருந்து கொண்டிருக்கின்ற ஒரு உறவு. உன்னுடைய வாழ்க்கையில் பல காலமாக தன்னுடைய உண்மையான முகத்தை காண்பிக்காமல் தன்னுடைய போலியான ஒரு முகத்தை உன்னிடத்தில் காண்பித்து கொண்டிருக்கின்றார்கள். ஏனென்றால் உண்மையான முகமானது வெளியே வந்துவிட்டது என்றால் அவர்களை பற்றிய அத்தனை விஷயங்களும் உனக்கு தெரிந்துவிடும். அவர்கள் யார், எதற்காக உன் வாழ்க்கையில் வந்தார்கள் என்கின்ற ரகசியம் உனக்கு தெரிந்துவிடும் என்பதனால் அவர்கள் தன்னுடைய உண்மையான முகத்தை மறைத்து போலியான முகத்தை உன்னிடத்தில் நடித்து கொண்டிருக்கின்றார்கள். இன்று இந்த varahi சொல்வதை கேட்டு இவர்கள் யார், இவர்கள் எதனால் உன் வாழ்க்கையில் வந்தார்கள் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உன் வாழ்க்கையில் செய்து கொண்டிருக்கின்ற விஷயத்தை கட்டாயமாக நீ தெரிந்து கொள்ள வேண்டும். ஏனென்றால் இவர்கள் செய்ய நினைக்கின்ற விஷயங்கள் எல்லாமே இந்த வாழ்க்கையை உனக்கு நிச்சயமாக அளிப்பதற்காக மட்டுமே என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். இதனை ரகசியமாகத்தான் இவர்கள் செய்கிறார்கள் என்று நான் சொல்கின்றேன். அப்படி என்றால் நிச்சயமாக இதை நீ தெரிந்து கொள்ள வேண்டும் அல்லவா? அத்தனை சாதாரணமாக எல்லாம் இவர்கள் இதனை செய்ய துணியவில்லை. இவர்களோடு சேர்ந்து உனக்கு கஷ்டங்களை கொடுக்க நினைத்தவர்கள் யார் என்பதையும் நீ கட்டாயமாக தெரிந்து கொள்ள வேண்டும். இவர்கள் உனக்கு செய்ய நினைத்த விஷயங்கள் என்ன, இவர்கள் யார், இவர்கள் உன் வாழ்க்கையில் வந்ததற்கு காரணம் என்ன, இவர்களை உடனிருந்து தூண்டி விடுபவர்கள் யார் என்பதனை எல்லாம் என் குழந்தையை நீ தெரிந்து கொள்ள வேண்டும். varahi அத்தனை சுலபமாக யாருக்கும் அவர்கள் வாழ்க்கையில் இருக்கின்ற ரகசியங்களை எல்லாம் எடுத்துச் சொல்வதில்லை. ஆனால் என் குழந்தை, நீ எப்பொழுதுமே உண்மையாகவும் நேர்மையாகவும் அடுத்தவர்களை பற்றியும் கவலைப்பட்டு கொண்டிருக்கின்றாய். உன்னுடைய வாழ்க்கையை பற்றி கூட நீ பெரிதாக கண்டு கொள்வதில்லை. ஆனால் அடுத்தவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்ற ஒன்று வந்துவிட்டால் என் குழந்தை, நீ படுகின்ற வேதனை என்னவென்று நான் அறிவேன். உனக்கு கெடுதல் செய்கின்றவர்களுக்கு கூட நல்லதை தான் செய்ய வேண்டும் என்று நீ நினைக்கின்றாய் அல்லவா? உன்னுடைய இந்த நல்ல மனதிற்குத்தான் இந்த varahi இன்று இந்த ரகசியத்தை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். இதற்கு மேலும் இந்த ரகசியம் உனக்கு தெரியாமல் இருந்து விட்டது என்றால் உன்னுடைய வாழ்க்கையில் நீ மிகப்பெரியதொரு தவறை செய்துவிட்டாய் என்று ஆகிவிடும்.
ஏன் தெரியுமா? ஏனென்றால் நீ நல்லதை செய்கின்றாய். ஆனால் இவர்கள் உன்னை கெட்டவர்களாக சித்தரிக்க முயற்சிகளை செய்து கொண்டிருக்கின்றார்கள். உன்னோடு பேசும் பொழுது மற்றவர்களை பற்றி பேசி உன் வாயிலிருந்து என்ன வருகிறது என்று பிடுங்க நினைக்கிறார்கள். நீயோ யாரேனும் ஒருவர் நம்மிடத்தில் சற்று வாய்விட்டு நல்லபடியாக பேசிவிட்டால் எந்த விஷயம் என்று கூட பார்க்காமல் அத்தனை ரகசியங்களையும் அவர்களிடத்தில் புட்டு புட்டு வைத்து விடுகின்றாய். அப்படி நீ செய்வதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பலன் என்ன தெரியுமா? உனக்கு கெட்ட பெயர்தான் கிடைத்திருக்கின்றது. எப்பொழுதும் தன் வாழ்க்கையில் இருப்பதை கூட மறைக்க தெரியாத இவர்களுக்கு எப்படி இந்த வாழ்க்கையை வாழத் தெரியும் என்று சொல்கின்ற அளவிற்கு நீ இருந்து கொண்டிருக்கின்றாய். என்ன நடந்தாலும் சரி, எது வந்தாலும் சரி, தன் வாழ்க்கையை எப்பொழுதும் ரகசியமாக வைத்து கொண்டிருக்கின்றவர்கள் இங்கு ஏராளம். நாம் எந்த ஒரு விஷயத்தை மற்றவர்களிடத்தில் சொன்னாலும் அதை கதையாக கட்டி நம் வாழ்க்கையில் நம்மை நிச்சயமாக வேதனைக்கு ஆளாக்கி விடுகிறார்கள் என்பதை உணர்ந்து கொண்டு எத்தனை பேர் இந்த வாழ்க்கையில் மிகவும் கவனமாக இருக்கின்றார்கள் தெரியுமா? நீயும் சற்று கவனமாக இனிமேல் இருக்க வேண்டும். நான் சொல்கின்ற இவர்களிடத்தில் இத்தனை காலமும் பேசியதும் சரி, இத்தனை காலமும் நீ தெரிவித்த விஷயங்களும் சரி, எதுவாக இருந்தாலும் இத்தோடு முடித்து போகட்டும். இனியாவது இது போன்றவர்களிடத்தில் சற்று கவனமாக இருந்து எந்த ஒரு ரகசியத்தையும் வெளியில் சொல்லாமல், இதுதான் உனக்கு மிகவும் நல்லது. நீ செய்ய நினைக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நீ வெளிப்படையாகவே செய்து கொண்டிருக்கின்றாய். சுற்றி இருப்பவர்களை பற்றி உனக்கு எதுவும் தெரியவில்லை. என்ன நினைக்கின்றாய்? நாம் மற்றவர்களுக்கு நினைப்பது போலத்தான் நமக்கும் எல்லோரும் நினைப்பார்கள் என்று நீ எண்ணுகின்றாய். இந்த மாற்றம் அதுக்காகத்தான் நான் ஒரு அதாவது இங்கு உண்மை நிலவரம் என்னவென்று புரியாமல் தான் நீ வாழ்ந்து கொண்டிருக்கின்றாய். எங்கே அடுத்தவன் முன்னேறி விடுவான் என்று பார்க்கின்ற கவனத்தை அவர்கள் தன் வாழ்க்கையில் செலுத்தியிருந்தால் என்றோ அவர்கள் இந்த வாழ்க்கையின் உச்சத்தை தொற்று இருப்பார்கள். ஆனால் இன்று இருக்கின்றவர்களுக்கெல்லாம் எண்ணங்கள் தன் வாழ்க்கையின் மீது இல்லை, அடுத்தவர்களின் வாழ்க்கையின் மீதுதான் அதிகமான எண்ணங்கள் இருக்கின்றது. அதனால் என் குழந்தை, இந்த வாழ்க்கையில் ஒவ்வொருவரும் செய்கின்ற விஷயங்களை எல்லாம் நீ கவனத்தில் கொண்டு எப்பொழுதுமே சற்று எச்சரிக்கையாக இருப்பது நல்லது. இந்த போலியான உறவு உன்னிடத்தில் நல்லபடியாக பேசுகின்றது.
அருகில் உள்ள இல்லத்தில் இருக்கின்ற ஒரு பெண்தான் இந்த போலியான உறவு. என் குழந்தை பேசுகின்ற வார்த்தைகளில் அத்தனை கனிவு. அவர்கள் சிரிக்கின்ற சிரிப்பை பார்த்தால் உன்னுடைய மனது குளிர்கின்றது. எல்லாவற்றையும் இடத்தில் நல்ல பிள்ளை போல பேசி என்னவாயிற்று, என்ன நடந்தது, ஏன் உன் இல்லத்தில் இந்த பிரச்சனை என்று சொல்லி தெரிந்து கொள்கின்றார்கள். நீயும் அவர்கள் என்னவோ இத்தனை காலமும் உனக்காகத்தான் இருக்கிறார்கள் என்பது போல எல்லா விஷயங்களையும் அவர்களோடு தெளிவாக பகிர்ந்து கொண்டிருக்கின்றாய். இப்படி இந்த வாழ்க்கையில் நீ செய்கின்ற ஒவ்வொரு விஷயங்களுக்கு பின்னாலும் இருக்கின்ற உண்மைகளை நீ புரிந்து கொள்ளவில்லை. இவர்கள் என்ன நினைத்து உன்னிடத்தில் பேசிக் கொண்டிருக்கின்றார்கள் என்பதை இதுவரையிலும் நீ தெரிந்து கொள்ள முயற்சிகள் செய்யவில்லை. ஆனால் உண்மை என்ன தெரியுமா? என் குழந்தையே, இந்த வாழ்க்கையில் உனக்கு கிடைத்திருக்கின்ற பல நன்மைகள் எல்லாம் இவர்களுக்கு தெரிந்திருக்கின்றது. உனக்கு இந்த varahi யின் அருள் இருப்பதும் உனக்கு வாழ்க்கையில் பல நல்ல விஷயங்கள் தொடர்ந்து நடக்கப் போவதையும் தெரிந்து கொண்டு தான் உன் வாழ்க்கையில் நீ எடுத்து வைக்கின்ற ஒவ்வொரு அடியையும் தெரிந்து கொள்ள இவர்கள் முயற்சி செய்கின்றார்கள். தெரிந்து கொள்வதோடு மட்டுமல்லாமல் இதை எப்படி தடுக்கலாம், உன்னுடைய மனதை எப்படி கெடுக்கலாம், உன்னை இதை செய்ய விடாமல் எப்படி நிறுத்தலாம் என்று எண்ணுகின்றார்கள். உனக்கு இதை செய்ய விடாமல் நிறுத்திவிட்டோம் என்றால் அதன் பிறகு நீ இந்த வாழ்க்கையில் என்ன செய்தாலும் ஒரு நாளும் முன்னேறிவிட மாட்டாய் என்கின்ற எண்ணத்தில்தான் இவர்கள் தொடர்ந்து இதனை செய்ய முயற்சிகள் செய்கின்றார்கள். போலியான உறவுகள் வாழ்க்கையில் இருக்கிறார்கள் என்றால் நீ மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். இவர்களிடத்தில் அதிக கவனத்தோடு இருக்க வேண்டும். ஏனென்றால் உன்னிடத்தில் உன்னை பற்றிய விஷயங்களை கேட்டு தெரிந்து கொண்டு மற்றவர்களிடத்தில் உன்னை கெட்டவர்களாக சித்தரித்து உன் வாழ்க்கையில் உனக்கு கிடைக்கவிருக்கின்ற நன்மைகளை கூட தடுத்து நிறுத்தி விடுவார்கள். யாரேனும் உனக்கு உதவி செய்ய நினைத்தால் கூட இவர்கள் பேசுகின்ற வார்த்தைகளை கேட்டு எதற்காக இவர்களுக்கு நாம் உதவி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்ற அளவிற்கு செய்து விடுவார்கள் என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, வெள்ளந்தியாக இனி மேலும் நீ இங்கே இருந்தால் இங்கே பிழைக்க முடியாது என்பதனை முதலில் நீ புரிந்து கொள்ள வேண்டும். இங்கு பிழைக்க வேண்டும் என்றால் நிச்சயமாக இங்கே சகுனிகள் நிறைந்த இந்த உலகத்தில் சற்று சாணக்கியத்தனம் உனக்கு இருக்க வேண்டும் என்பதனை புரிந்து கொள். சாணக்கியத்தனம் உனக்குள் இல்லை என்றால் நிச்சயமாக உன்னை இங்கே ஏமாற்றி விடுவார்கள் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தையே, இனியாவது இந்த சூழ்நிலைகளை உணர்ந்து இந்த மனிதர்களினுடைய தீய எண்ணங்களை புரிந்து கொண்டு தேவையில்லாத எந்த ஒரு விஷயங்களையும் யாரிடத்திலும் பகிர்ந்து கொள்ளாமல் நீ இருந்துவிடு.
யாராக வேண்டுமானாலும் இருக்கட்டும், உண்மையான அக்கறை கொண்டவன் ஒரு நாளும் உனக்கு எந்த கஷ்டமும் என்று கேட்க மாட்டான். உனக்கு ஆறுதலை மட்டும் கொடுப்பான். இவன் ஒருவன் உன்னுடைய கஷ்டங்களையும் உன்னுடைய சூழ்நிலைகளையும் தெரிந்து கொண்டு உனக்கு ஆறுதல் செய்ய முயற்சி செய்கின்றானோ அது உண்மையான அன்பு அல்ல என்பதனை நீ புரிந்து கொண்டால் போதும். எல்லாம் உனக்கு நன்மைகளாக மாற வேண்டிய காலகட்டம் வந்துவிட்டது. இந்த varahi உன் வாழ்க்கையில் பல ஆட்டங்களை ஆட வேண்டிய நேரம் வந்துவிட்டது. கெடுதல் நினைப்பவர்களை எல்லாம் தும்சம் செய்து இந்த வாழ்க்கையை உனக்கானதாக மாற்றி கொடுக்க வேண்டிய கால நேரம் கூடி வந்துவிட்டது. இனியும் இந்த வாழ்க்கை உனக்கு கஷ்டங்களை கொடுக்கும் என்று எண்ணாதே. இந்த மனிதர்களை மட்டும் நீ கஷ்டங்களை கொடுப்பவர்கள் என்று நினைத்து இவர்களிடத்திலிருந்து எல்லா விஷயங்களிலும் கவனமாக இரு. இந்த varahi யின் ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உனக்கு முழுமையாக உண்டு. ஆகையால் எதை நினைத்தும் கவலை கொள்ளாமல் சற்று பயப்படாமல் இரு. எல்லாம் நல்லபடியாகவே நடந்து முடியும். ஓம் சக்தி தாயே துணை. நன்றி, வணக்கம்.